கந்த என்றால் வெப்பம், sasti என்றால் ஆறு நிலை. kandha sasti என்றால் வெப்பமுடைய ஆறு நிலைகள். kandha sasti kavasam என்றால் ஆறு நிலைகளின் காப்பு. சூரன் என்றால் மனம், அசுரன் என்றால் தீய மனம். தீய மனமாகிய அசுரனை வதம் செய்ய தன் தேகத்தினுள் இருக்கும் ஆறு ஆதார வீடுகளையும் மூச்சு காற்றின் வெப்பத்தால் திறந்து ஆறு ஆதார சக்திகளையும் ஒன்று திரட்டி ஏழாம் நிலையான துரியத்தில் நிறுத்தி அசுரன் எனும் மனதை வதம் செய்வதே soora samharam ஆகும். kandha sasti viratham என்பது தவம் செய்து ஆறு ஆதாரங்களையும் திறக்க மிக சிறந்த காலம். sasti நோன்பின் நோக்கம் காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாச்சரியம் எனப்படுகிற இந்த அறுவகை உட்பகைகளையும் நாளுக்கு ஒன்றாக வெல்லப் பழகுதலே sasti நோன்பின் நோக்கம்.